இந்தியாவில் எந்த ஒரு மாநில கட்சிக்கும் கிடைக்காத பெருவாய்ப்பு திமுக கிடைச்சு. மத்திய அமைச்சர்கள் தொடர்ச்சியாக 18 ஆண்டு 99 தொடங்கி 2011 வரைக்கும் தொடர்ச்சியா 14 ஆண்டு, ஒட்டுமொத்தமாக 18 ஆண்டு. இந்த 18 ஆண்டு காலத்துல விபிசி ஆட்சி காலத்துல, கேரளோட ஆட்சி காலத்துல, ஐஜே குஜராத் ஆட்சி காலத்துல, வாஜ்பாய் ஆட்சி காலத்துல, மன்மோகன் சிங் ஆட்சி காலத்துல, எந்த காலத்தில் இந்தியை ஊக்குவிக்கக்கூடிய சட்டப்பிரிவை நீக்கம் என்று திமுக அழுத்தம் கொடுத்தது? எந்த அழுத்தம் கொடுத்தது? உலகத்தின் பல்வேறு நாடுகள்ல 5 மொழி ஆட்சி மொழியா இருக்குது. தென்னாப்பிரிக்காங்கிற ஒரு நாட்டுல 11 மொழி ஆட்சி மொழியா இருக்குது. ஐநா மன்றத்துல 4 மொழிகள் ஆட்சி மொழியா இருக்குது. ஆனா இந்தியாவில் மட்டும் ஒரே ஒரு மொழி ஆட்சி மொழி, இந்திய ஒற்றை மொழி ஆதிக்கம், ஆங்கிலம் துணை அலுவல் மொழி. இந்த கொடுமையை துடைத்தெறிய ஆளக்கூடிய திமுக என்ன செஞ்சு? எந்த நிலத்திலும் வைக்காத முழக்கத்தை ஈடு வைத்தார்கள். அடைந்தால் திராவிட நாடு, அடையாளத்தால் சுடுகாடு என்றார்கள். பிறகு திராவிட நாடு முழக்கத்தை கையில் விட்டுவிட்டு கைகள் விட்டு மாநில சுயாட்சிங்கிற முழக்கத்தை முன்வைத்தார்கள். அந்த மாநில சுயாட்சிக்காக எந்த ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஒரு குழு போடுறாங்க. ஆனா 80களே ஐயா கருணாநிதி ராஜ ஓய்வு பெற்ற நீதிபதி தமிழ் குழு போட்டார். அந்த குழு என்னாச்சு? இப்போது போடப்படுகிற குழு இதை வச்சு என்ன செய்ய போறாங்க? ஆளுநர் பதவி நீக்கணும், ஆட்டுக்கு தாடி இதுக்கு, நாட்டுக்கு ஆளுநருக்கு கேட்கறது திமுக. ஆனால் மத்திய அமைச்சர் இருந்த போது என்றைக்காவது இந்த முழக்கத்தை வைத்ததுண்டா? என்றைக்காவது 2004 2009 காலகட்டத்தில் மத்திய அமைச்சரவையில் ஆதிக்கம் செய்யக்கூடிய இடத்தில் திமுக. வடக்கு வாழ்கிறது தெற்கு போகிறது முழக்கத்தை மாற்றி வடக்கு கொடுக்கிறது தெற்கு வாங்கிக் கொள்கிறது என்று கருணாநிதி பேசிய காலகட்டம். அந்த காலகட்டத்தில் ஆளுநர் பதவி நீக்குவதற்கு, ஆளுநர் அதிகாரத்தை மட்டுப்படுத்துவதற்கு, ஆளுநர் மசோதாவுக்கு ஒப்புதலுக்கான காலக்கெடுவை நிர்மாணம் செய்வதற்கு என்ன செய்தார்கள்? ஒன்றும் செய்யல, எந்த ஒன்றும் செய்யல. அதிகாரத்தில் இருக்கிற போது ஆளுநர் பதவியை கேட்க மாட்டாங்க, மாநில சுயாட்சி கேட்க மாட்டாங்க. ஆனால் அதிகாரத்தை விட்டு இறங்கியவர்கள் எல்லாவற்றையும் பேசுவார்கள். 60 ஆண்டுகள் திராவிட ஆட்சி, எல்லா உரிமையும் பறிகொண்டிருக்கிறது. காவிரி உரிமை, முல்லை பெரியாறு, பாலாறு எல்லா உரிமையும் இழந்தோம். அதே போல மாநில உரிமைகளை பறிகொடுத்தோம்.
ஆளுங்கட்சியாக இருக்கிற போது ஆளுநர் பதவி தேவையில்லை என்று பேசுகிற திமுக கடந்த காலத்துல ஆளுநர் போய் மண்டிக்கின்றது. 2006 காலகட்டத்தில் ஜெயலலிதா அம்மையார் வந்து கேபிள் மசோதா அப்படின்னு மசோதா கொண்டு வர்றாங்க. ஆனா கேபிள் மசோதான்னு மசோதா கொண்டு வந்தப்ப திமுக எதிர்ப்பு தெரிவிக்குது, இந்த மசோதா நிறைவேற்றக்கூடாது அப்படின்னு. மசோதா வந்து இயற்றப்பட்டது. மசோதா இயற்றப்பட்ட பிறகு அன்னைக்கு ஆளுநராக இருந்த ஜட்ஜி கர்நாடகத்தை போய் கருணாநிதியும் தயாநிதியும் போய் மசோதாவுக்கு ஒப்புதல் தராதீங்க என்று கேட்டது வரலாறு. அன்னைக்கு மசோதாவுக்கு ஒப்புதல் தரக்கூடாது என்று கர்நாடகத்தை கேட்டப்ப மாநில சுயாட்சி எங்க போச்சு? மத்திய கூட்டாட்சி எங்க போச்சு? மத்திய கூட்டாட்சி பெறுவதற்காக இவ்வளவு ஆண்டுகளும் அதிகாரத்தில் இருந்தாங்க என்ன பண்ணாங்க? மத்திய அரசு ஆதிக்கம் செய்கிறது. மத்திய அரசு நினைத்தால் இந்தியாவில் எந்த மாநில ஆட்சியும் கலைக்க முடியும். 356 சட்டப்படியை பயன்படுத்தி சட்டம் ஒழுங்கு செய்ய என்று காரணம் காட்டி ஆளுநர் அறிக்கை பெற்று ஆட்சியை கலைக்க முடியும். மத்திய அரசு நினைத்தால் மாநில ஆட்சியை கலைக்க முடியும். ஆனால் இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை மாநிலங்களும் சட்டசபையில மத்திய ஆட்சி கலைக்கப்பட வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றினாலும் மத்திய ஆட்சியை கலைக்க முடியாது. அப்ப மத்திய ஆளக்கூடிய அரசு ஆதிக்கம் செய்கிறது, அதிகாரத்தை திணித்து வைத்துக் கொண்டிருக்கிறது. ஒன்றோடு ஒன்று ஒட்டாது, உரசாது, மோதாது செல்லக்கூடிய தண்டவாளம் போல இணையாக மத்திய அரசுக்கு இணையாக மாநில அரசு இருக்கணும். அப்படி இருந்தாதான் கூட்டாட்சி, அங்கதான் தன்னாட்சி இருக்கணும். ஆனால் ஆளக்கூடிய அரசுகள் முழுக்க முழுக்க எதேச்சதியான போக்கோடு செயல்படுது. திராவிட கூட்டம் விளங்கும், மாநில சுயாட்சியும் பேசுவோம், மத்திய கூட்டாட்சியும் பேசுவோம். ஆனால் எது ஒன்றையும் அவன் செயல்படுத்த மாட்டான். பாரதிய ஜனதா ஏப்ரல் எப்படி பாஜக வந்துரும் பாஜக வந்துரும் பூச்சாண்டி காட்டி தமிழக மக்களை ஏமாற்றுறாங்களோ அதே போல இந்த மாநில சுயாட்சி நான் நாளைக்கு பேசுவேன். ஆனா இன்னைக்கு பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களை கூட ராணுவத்துக்கு ஆதரவு பேரணி போகல, தமிழ்நாட்டிலும் பேரணி நடக்குது. அதை என்னன்னு சொல்றாங்க, இந்தியாவிலே திராவிட முதலமைச்சர் தாங்க பாஜக வலிமை இருக்கிறாரு. எப்படி சொல்றீங்க? அச்சத்தில் பாஜக, உச்சத்தில் ஸ்டாலின். அடித்தார் கில்லி, அதிர்ந்தது டெல்லி. ஸ்டாலின் ராஜ்யம், ஆளுநர் பூஜ்ஜியம். வந்தார் உதயநிதி, ஆளுநர் சரணாகதி. ஆளுநர் வந்தாருங்க, வந்த உடனே ஒரு பாட்டை போட்டோம், திராவிட நாடுன்னு பாட்டை போட்டோம், ஆளுநர் அழுந்து போயிட்டாரு. ஆளுநருக்கு தமிழ் மரமால என்ன கதை? காஷ்மீர்ல மாநில உரிமை பறிக்கப்பட்டது. நாங்கள் காஷ்மீர் நிலம் காஷ்மீருக்கே என்ற முழக்கத்தை முன் வச்சோம். ஆனால் காஷ்மீர் மாநில பறிப்பை கண்டித்து டெல்லியில போராட்டம் ஆர்ப்பாட்டம் திமுக அறிவிக்குது. போராட்டம் அறிவிச்ச உடனே பாகிஸ்தான்ல அதை செய்தி ஆக்குறான். பாகிஸ்தான் செய்தி ஆக்குறவொடனே தேச விரோத செயல்பாடு முத்திர குத்தம் பயந்துவிட்டு போராட்டத்துக்கு போறாங்க ஸ்டாலின். பிறகு மாநில சுயாட்சி பறிப்பை கண்டிச்ச திமுக, நாங்க மாநில சுயாட்சி பறிப்பை கண்டிச்சதை பறிச்சதை கண்டிக்கல, பறிக்கப்பட்ட முறையத்தான் கண்டிக்கிறோம். திமுக போல அந்த பட்டி அடிக்க முடியாது. லெப்ட்ல கையை காட்டுவான், ரைட்ல இண்டிகேட்டர் போடுவான், ஸ்ட்ரைட்டா போயிடுவான். இதான் திமுக வரலாறு. அவன் எந்த கோட்பாட்டிலும் இந்தியான்றது இல்லை. இங்கு நல்ல விற்கப்படுகின்றது போல இங்கு இல்லாம இங்கிலாந்து வைக்க அப்படின்னு இங்கு நீ இல்லாம மானா வைக்க அப்படின்னு ஒவ்வொன்றும் எடுத்தது போல எல்லா கோட்பாடும் எடுத்துவான். அங்க எந்த கோட்பாடும் இல்லை, எந்த செயல்பாடும் இல்லை. முழுக்க முழுக்க ஏமாற்று நாடகம். அது கொஞ்சமே நாடகம் இல்லை. நாங்க தான் ஆரியத்தை எடுக்க போறோம். கேள்வி கேட்டா பாஜக பி டீம் அப்படின்னு முத்திரை குத்துறது. யாரு கேள்வி கேட்டாலும் பாஜக பி டீம். இந்தியாவில பாஜக வளர்வதற்கு காரணமே திமுக தான். தமிழ்நாட்டில் நல்லக்கண்ணையாவை தோற்கடிச்சு சி வி ராதாகிருஷ்ணனை வெளியே வச்சது இதே திமுக. எந்த தேர்தலும் இல்லாத கட்சிராதாவை சட்டமன்ற உறுப்பினராக்கி அளவு பார்த்தது இதே திமுக. வாஜ்பாய் ஆட்சி 13 நாள்ல கடந்து போகுது முதல்ல, அப்புறம் 11 மாசத்துல கடந்து போகுது. முழுமையாக 5 ஆண்டுகள் ஆட்சி நிறைவு செய்ய முடியாம பாஜக தடுமாறி கொண்டிருந்த வேளையில ரைட் பர்சன் ராங் பார்ட்டி எனக்கு ஒரு பல்லவியை பாடி பாஜகவின் கரங்களில் 5 ஆண்டு காலம் அதிகாரத்தை கொடுத்தது இதே திமுக. 5 ஆண்டு காலம் 2005 குஜராத்தை இனப்படுகொலை இழுத்த போது நரேந்திர மோடி அரசால அந்த இனப்படுகொலைக்கு ஆணியாக என்ன துரோகத்தை செஞ்சதும் இதே திமுக தான். வரலாற்றுல திமுக செஞ்ச துரோகம், இந்த திராவிடம் செஞ்ச துரோகம் கொஞ்சம் கொஞ்சம் இல்லை. இன்னைக்கு தமிழ் தேசிய புள்ளியில் விழிப்புட்டு வர்றோம், எழுந்து வர்றோம். கடந்த காலம் போல இந்த காலம் இல்லை. எங்கள் தாத்தன் சூரிய ஆயத்தனார் சமரசம் செய்திருக்கலாம், எங்கள் தாத்தன் மாதோசி சமரசம் செய்திருக்கலாம், எங்கள் தாத்தன்கள் அண்ணல் தங்கவும் மறைமலை அடிகளாரும் வரலாற்றில் விட்டுடுப்பு செய்யப்பட்டிருக்கலாம். ஆனால் சமகாலத்தில் பிரபாகரன் எழுந்திருக்கிற இந்த பெண்கள் உறுதியாக வெல்வோம், உறுதியாக வெல்வோம். காலம் ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கிறது. 1000 ஆண்டுகளுக்கு மேலாக அதிகாரமற்று உலகம் முழுக்க ஏதிலியாக அகதியாக போயிருக்கிற தமிழனும் அதிகாரத்தை நோக்கி நகர்வதற்கு, மீண்டும் ஆள்வதற்கு ஒரு பொன்னான வாய்ப்பை கொடுத்திருக்கிறது. இந்த நிலத்தின் அதிகாரத்தை வசப்படுத்துவோம், தமிழ் தாயை அரியணையேற்றுவோம், உறுதியாக தமிழ் தேசத்தை படைப்போம். நன்றி, வணக்கம்.